மனதொழி சீரியல் முடிய போடுறது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தியிருக்க நிலையில இத பத்தி இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் விக்கி ரோஷன் அவர்கள் இந்த சீரியல் முடிய என்ன காரணம் அப்படின்றத பத்தி ஒரு சில முக்கியமான விஷயங்களை முதன்முறையா சொல்லிருக்காரு அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம் சன் டிவில நான் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாயிட்டு வர பிரியமான தொழில் சீரியல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு குறிப்பா இந்த சீரியலோட மெயின் லீடான ஆதித்யா மற்றும் பவித்ரா ஜோடி

சீரியலோட ஹீரோவான நடிகர் விக்கி அவர்கள் எனக்கு பிரியமான தொழில் சீரியல் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய உருவாக்கி கொடுத்திருக்கு இன்னும் சொல்ல போனா என்னோட விட ஆதித்யா கூப்பிடுறாங்க இப்படி ஒரு நான் நினைச்சு கூட ஆனா இப்போ இது எல்லாமே முடிய போகுதுன்றத நினைச்சு மனசு ரொம்ப வலிக்குது சீரியல் நல்லா தான் போயிட்டு இருக்கு ஆனா அடுத்தடுத்து சில புது சீரியல் வரப்போற காரணத்தினாலையும் ஒரு சில வாரம் எங்க சீரியல் கொஞ்சம் கம்மி டிஆர்பி ரேட்டிங் எடுத்தனாலையும் முடிக்க போறது

இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க